வணக்கம். மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் ஒன்பதாவது ஆண்டு நினைவு தினம் ஸ்ரீபெரும்புதூர் நகர அதிமுக சார்பில் நடைபெற்ற நிகழ்வில் முன்னாள் அமைச்சர் வி.சோமசுந்தரம் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி அதிமுகவினர் அனுசரிப்பு. மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களின் ஒன்பதாவது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. அதையொட்டி காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீ பெருமந்தூர் நகர அதிமுக சார்பில் ஸ்ரீபெரும்புத்தூர் பேராட்சிக்குட்பட்ட பேருந்து நிலையம் அருகே அமைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு நகர செயலாளர் போந்தூர் மோகன் ஏற்பாட்டில் மாவட்ட துணை செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன் தலைமையில் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான வி.சோமசுந்தரம் திரளான அதிமுகவினருடன் மலர் தூவி அஞ்சலி செலுத்தி ஏழை எளிய பொதுமக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கி ஜெயலலிதாவின் நினைவு தினத்தை அனுசரித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில இளைஞர் இளம் பெண்கள் பெண்கள் பாசறை இணை செயலாளர் இருங்காட்டுக்கோட்டை சிவக்குமார், ஒன்றிய செயலாளர் எறையூர் முனுசாமி உள்ளிட்ட ஏராளமான அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்களும் கலந்து கொண்டார்கள்.